லட்சுமி பாட்டியை பார்க்க வந்துட்டோம். சாப்பாடு செலவுக்காக அமௌண்ட் கட்ட வந்திருக்கோம். ஒவ்வொரு மாதமும் ஆஸ்திரேலியா சகோதரி தான் கட்டிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்கிறாங்க. பாட்டிக்காக சாப்பாடு செலவுக்கு ஐந்தாயிரம் நம்ம கட்டுறோம். ரெண்டாவதாக சரஸ்வதி அக்காவுக்கு ரொம்ப மெடிக்கல் உதவி தேவைப்படுது. குப்பாயம்மா கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட். சகோதரி கொடுத்த பதினஞ்சாயிரத்தை மூணு பேருக்கு ஐந்தாயிரம் ஐந்தாயிரமாக நம்ம கொடுக்க போகிறோம்.
யாருங்க நீங்கெல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கெல்லாம் உதவுது நான் எப்படியோ செத்துருப்பேன். உங்க உதவி தான் நான் கொண்டு சொல்லுவோம். அவங்க நீங்க நூறு வயசு நல்லா இருக்கணும், புள்ள இல்லை எல்லாம் நூறு வயசுக்கு இருக்கணும் நல்லா. உங்களால சாப்பிட்டு இருக்கிறாங்க. ஏழை பல்லுவான் கை காட்டிட்டு,
ஆ,
ஏழை பல்லுவான் சொல்ல கை காட்டிட்டு
ஏரோப்ளேன்ல வர சொல்றீங்களா அக்கா? சரி, வருவாங்க வருவாங்க.
பார்க்கலாம். ஐயா உங்க மனசுக்கு நீங்க நல்லா இருக்கணும், நல்லா உங்க நாள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் சாமி. நீங்க தான் உதவி.
சூப்பர் பாட்டி.
எனக்கு யாருமே
உண்மையை சொல்ல போனோம்னா சகோதரியால மட்டும்தான் பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. வேற வழியே இல்லை. பாட்டிக்கு வந்து தர்மம் எடுத்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வர்றதுக்கு முன்னாடிலாம் பாட்டி ரொம்ப மோசமான நிலைமையில பார்த்தோம். கறக்கத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வீடியோ இருக்கிறப்போ பாட்டி இப்போ வந்துட்டு தொடர்ந்து நல்ல முறையா சாப்பிட்றதுனால நல்லா இருக்காங்க.
பட்டிக்கணும்.
சந்தோஷமா பாட்டி?
சந்தோஷம்.
ஆமா. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து பாட்டிக்காக பாலும் கொடுக்க சொல்லியிருக்கிறோம். டீ காஃபிலாம் கொடுக்க வேண்டாம், பால் கொடுத்துருங்க, காலையிலயும் சாயங்காலமும் பால் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்டர். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you. பாட்டி, அனில் எவ்வளோ அழகா சாப்பிட்டுட்டு இருக்கு.
ஆ வாங்க.
நான் வீடியோ எடுக்கும் பாட்டி.
ஆ இருங்க.
எவ்வளோ அழகா சாப்பிடுது பாருங்களேன். என்னமோ நீங்க எதுவும் வச்சீங்களா?
ஆமா சாப்பாட்டுக்குங்க காத்தால நான் இருந்தீங்க சேர்த்து இல்லைன்னா அல்ல வாங்குதே வாங்குதெல்லாம் வந்துடுவாங்க.
ஆஹா, அழகா இருக்கு. ஆ, சோத்து மேல நின்னு கூப்பிட்டா வாங்கடே வாங்கடேன்னு வந்துருவாங்க.
வந்து வந்து சாப்பிட்டு போயிடுவாங்க.
சூப்பர் பாட்டி, சூப்பர்.
சாமி அவங்க உங்களுக்கு நோய் நொடி வராத நல்லா காப்பாற்றணும் சாமின்னு நான் கும்பிடுறேன்.
பாட்டிக்கு வந்து வந்து பிபி இருக்கு, பாட்டி வந்து இழப்பும் இருக்குது.
இருக்குங்க. ஆ
ஆமா, அதுக்காக மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாத்திரைக்கு நம்மளோட சேனல் சார்பாகவே டூ தௌசண்ட் எவ்ரி மந்த் தனியாக கொடுத்துருந்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பி சிஸ்.
யாருன்னா அது
என்ன அழகு. இப்போ நம்மளோட சேனல் பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பாட்டியை வந்து பார்த்துட்டு போறாங்க. பிஸ்கட்டு பிரெட்டு இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறாங்களா. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு. என்ன சொல்றது, நாம வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு பார்த்து தான் ஒவ்வொருத்தவங்களுக்கா உதவிட்டு இருக்கோம். அது வந்து நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். நெக்ஸ்ட் ரெண்டாவது உதவி வந்து சரஸ்வதி அக்காவுக்கும், மூணாவது உதவி வந்து குப்பாய் அம்மாவுக்கும். குப்பாய் அம்மா கேன்சர் பேஷண்ட்டு ஃபோர்த்து ஸ்டேஜில் இருக்காங்க.
நான் உங்க நாள் சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருக்கிறதானே. நீங்க நல்லா சந்தோஷமா இருங்க, உங்க குடும்பமே நல்லா இருக்கணும்.
நூறு வயசுக்கு உங்க புள்ள பையன் உங்க வீட்டுக்காரரு எல்லாத்தையும் கேட்டாங்கன்னு சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்க பாட்டி.
நான் உங்களால நான் சந்தோஷமா இருக்கிறதாலே மூணு நேரம் சாப்பிட்டு நிம்மதியா இருக்கணுங்க நான். உண்மைதான், அது உண்மைதான்.
சரி பாட்டி, சரி பாட்டி, சூப்பர் பாட்டி. உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. எப்ப இங்க மழை வெறிச்சிச்சு கோபியில?
இன்னும் மூணு நாளும் பேசிட்டு இருக்குதுங்க.
மூணு நாளா மழை.
ஆ இதெல்லாம் கோயிலுக்கு வாங்க.
ம் ம்.
சரி சரி.
தேரா? எப்ப தேரு?
ஆ, மூணு அது
சரி வரேன், கண்டிப்பா வரேன். என்ன அடுத்த மாதம் எப்ப வரும்ல?
ஆ
மாசம் மாசம் பதிமூணாம் தேதி இல்லைன்னா பதினாலாம் தேதி நான் வந்துருவேன்.
ஆ
ஒவ்வொரு மாசமும் நம்ம வந்து பத்தாம் தேதி பதி பதிமூணாம் தேதி ஆனா பார்க்க வந்துருவோம். என்ன வேலையா இருக்கட்டும், ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி வச்சு பாட்டி வந்து பார்த்துட்டு அமௌண்ட் கட்டிட்டு நம்ம போயிடுறது பதிமூணாம் தேதி. இல்லாட்டி நம்ம இல்லைனாலும் வேற யாரையாவது விட்டு அரேஞ்ச் பண்ண விட்டுட்டு ஹோட்டலில் ஃபர்ஸ்ட் நம்ம அமௌண்ட்டை கட்டிடுவோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வீடியோ எடுத்துப்போம். பதிமூணாம் தேதி எந்த ஊர்ல இருந்தாலும் சரி பாட்டிக்கு வந்து கரெக்டான இடத்துல வந்து அமௌண்ட்டை சேர்த்துருவேன் நான்.
உங்களே என்ன பேசலாம்?
அதானே பாட்டி, சூப்பர் பாட்டி, சூப்பர் பாட்டி.
ஆ ராஜா கண்ணா தம்பி தாத்தா.
தாத்தா. சரி, அமௌண்ட் வாங்கி வச்சுக்கிறீங்களா?
ஆ.
பாய் சொல்லிட்டு வா, உன்னை பார்க்கணும் நாங்கள். சரி பாட்டி, அடுத்த மாதம் பார்ப்போம். இடையில வந்தோம்னா வரேன், போயிட்டு வரேன்னா.
ஆட்டுக்கு புல்லுக்கு போயிருக்கு சாமி. இங்க இப்படி திரும்பி கேட்ட வா, மிக்கி மிக்கிது. இவ்வளவு சுத்தம் மொத்தமாக வச்சிருந்து வா. பணம் அக்கா பணம் கொண்டாந்துருக்குது. பணம் பணம் அப்படின்னா தெரியுது. பணம் இங்க பாரு, பணம் கொண்டாந்துருக்குது அக்கா.
நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி சார்பாக தான் நம்ம வந்து சரஸ்வதி அக்காவுக்கு உதவ வந்திருக்கிறோம்.
அக்கா பணம் பணம்
அக்காவுக்கு வந்து யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிட்டாங்க.
பணம் கண்ணு, பணம் பணம் கொண்டாந்துருக்குது அக்கா.
ரிமூவ் பண்ணியும் இன்னும் ப்ளீடிங் போயிட்டு இருக்குது.
பணம் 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 சாமி இல்லை.
சகோதரி சார்பாக நம்ம ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா சகோதரி ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு உதவி. Thank you, thank you so much Australia sis.
Australia பொண்ணுன்னா ராவணி ராவணி ஆகுங்களா?
ஆமாப்பா, கரெக்டாக ஞாபகம் வச்சிருக்கீங்க.
சரிங்க, தெரியுமில்ல கண்ணு. அவங்கெல்லாம் உதவி செய்கிறாங்க நம்மளுக்கு. மகராசியன் நல்லா இருக்கணும். ஒன்று அந்த பொண்ணு கண்ணு தொடர்ந்து சரஸ்வதி உதவிட்டு இருக்கிறாங்க கண்ணு. நல்லா எங்களுக்கு தருமம் செய்கிறாங்க. ராவணியா சரஸ்வதிக்கு கண்ணு இந்த பத்து நாள் சளி காய்ச்சல் உடம்பு சரியில்லைங்க. உங்கள் பணம் தான் எங்களுக்கு உதவியாக இருக்குது. உங்கள் பணம். லாவண்யா, நீ நோய் நொடி இல்லாத புள்ள குட்டியோட புருஷனோட நல்லா சந்தோஷமாக இருக்கணுமா. மந்த்தில் உதவி செய்யாத ஒரு காலத்தில் கண்ணு நீங்கள் எங்கேயோ இருந்து எங்களுக்கு நல்லா உதவி செய்கிறீங்க சாமி. நீங்கள் மகராசி நல்லா இருக்கணும்.
அம்மாவை தேடுறாங்க என்னப்பா?
ஆமாங்க, அம்மான்னா பாப்பா சுற்றி யா அக்கா போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ ம் போட்டோ எடுக்கிறாங்க கண்ணு.
முதல்ல நல்லா சிரிப்பாங்கல்லப்பா, இப்ப சிரிப்பே இல்ல.
கண்ணு இந்த பத்து நாள் ஓ சளி உடம்புக்கு சரியில்லைங்க.
சளி.
ஐயோ, நான் அன்னைக்கு போய் ஒரு டானிக்கு ஒரு எண்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
மாத்திரை இந்த மஞ்சத்தூள் போட்டு பொடி புகை பிடிப்பேங்க, அது நல்லது.
ம் ம்.
இதெல்லாம் பண்ணாத வைத்தியம் பண்ணிட்டு இருக்குதுங்க அந்த பத்து நாள்.
சரி.
ஒரு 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 ட்ரிப்பு ஆஸ்பத்திரி போனாக்கன்னு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா ஆஸ்பத்திரி செலவாயிருதுங்கண்ணே. என்ன கண்ணு பண்ணுறது நாங்கள்? இப்படி எப்படியோ நல்லா என் மக வாழ வேணும்னு நினச்சேங்கண்ணு. என் மக இப்படி ஆகி போச்சு சாமி. நம்ம நேரம் காலங்கள் ஒரே பொண்ணுதாம்மா லாவண்யா எனக்கு.
ஒரே பொண்ணானப்பா. என்ன எவ்வளோ அப்பா நிறைய கனவுகள் வச்சிருந்தாங்களாம். கொலுசெல்லாம் வாங்கி போட்டு அந்த கொலுசு சத்தத்துல ஓடுறப்ப அப்பா போய் பின்னாலேயே பார்ப்பாங்களாம். இப்ப கூட கொலுசு போட்டு விட்டுருந்தாங்க. என்னப்பா நான் லாஸ்ட் டைம் வரப்ப போட்டு விட்டுருந்தீங்கல்ல?
இருக்குங்க. அது இந்த கால் கொஞ்சம் அழுந்ததுன்னு கழட்டி வச்சிருக்கு.
ஆனா இப்பவும் கொலுசு போட்டு அழகு பாக்கீங்க.
ஆமாம். ஐயோ, ஏகண்ணு மோதிரம் எல்லாம் அந்த பிள்ளைக்கு வச்சிருக்கிறேன் எங்கள் அம்மா.
நான் போட்டிருந்தாங்க, நான் வச்சிருந்தீங்க.
ஆமாங்க.
நான் போன டைம் வரப்ப கால்ல கொலுசு இருந்துச்சு.
ஏகண்ணா ஏகண்ணு ஒரு பொட்டை பிள்ளை ஆசையாக இருக்கும் சாமி.
கண்டிப்பாப்பா.
ஆம்பளை பையனாக இருந்தால் பிரச்சனை இல்லைங்க. ஒரு பொண்ணு, இந்த பொண்ணுக்கெல்லாம் அம்மா நல்லா ஆசைப்படுவோம்.
நல்ல மேக்கப், நல்லா குடுமி எல்லாம் போட்டு விட்டு பொட்டு வச்சு விட்டு.
ம் பவுடர் அடிச்சுட்டு அதெல்லாம் நல்லா வச்சுக்கிறேன்.
ஆமா.
எத்தனை கஷ்டமாக இருந்தாலும் அது சலிக்கிறதில்ல கண்ணு, சங்கடப்படுறதில்ல. ஜானியா நான் மறக்கவே மாட்டேனுமா உங்களை. நீங்கள் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணுமா. நீங்கள் உதவி செய்கிற ஒரு நல்ல விஷயத்தை கடவுள் மேல் கடவுள் பார்த்துட்டு தாம்மா இருப்பார். நாம் எத்தனையோ நாம் நினைக்கிறோம், கடவுள் பார்த்துட்டு தாம்மா இருப்பார்.
கண்டிப்பாப்பா. நம்ம மனுஷங்களை ஏமாத்திரலாம், கடவுளை ஏமாத்த முடியாது. ஆஹ் அதனாலதான் சகோதரியை வந்து இவ்வளோ தூரம் மாசம் மாசம் மூன்றரை வருஷம் ஆச்சுப்பா உதவி பண்ண வச்சிட்டு இருக்காரு.
ம்
அந்த உதவியை நம்ம பல பேருக்கு சேர்த்துட்டு இருக்கோம்.
கண்ணு, மனுஷனை இப்போ உங்களை நான் ஏமாத்தலை, நீங்கள் அம்மா என்னைய ஏமாத்தலை.
கண்டிப்பா.
கடவுளை ஏமாற்ற முடியாது, உண்மை அதுதான்.
கண்டிப்பா முடியாதுப்பா, முடியாது முடியாது.
ஆஹா, அது நாம் நினைக்கிறோங்க எத்தனையா அவர் பார்த்துட்டே இருப்பார்.
அது ஆமா. ஏன்னா
அதெல்லாம் நாம் ஒன்றுமே பண்ண முடியாது. தெய்வம் நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க, ஆனால் அது அவர் தெரியும் எல்லாம்.
நம்ம ஃபர்ஸ்ட் கடவுளுங்கிறது நம்மளோட மனசாட்சி தான்ப்பா.
ஆமாம், மனசாட்சி மட்டும் இல்லைங்க, மனசாட்சி, நல்ல ஒரு எண்ணங்கள், நல்ல ஒரு உறுதி, நல்ல ஒரு உள்ளங்கள்.
எப்போதுமே நான் அதை நான் நினைக்கிறது. கண்டிப்பாப்பா கண்டிப்பா.
அதுதாம்மா நம்ம வாழ்க்கையில். ஏன்னா ஆயிரம் காலத்துக்கே இருக்க போகிறோங்க, கடவுளுடைய படைப்பு அப்படி.
இப்போ இப்போ அப்பா சொன்னாங்க பாருங்களேன், நம்ம என்ன ஆயிரம் வருஷத்துக்கா இருக்க போறோம்?
ம்
அதிகபட்சம் அறுபது, அதிகபட்சம்ப்பா, அவ்வளோதான்.
ம் ஆமாம்மா ஆமாம்.
ஏன்னா என் இனி வர காலங்கள்ல இருக்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு போயிடணும்.
கண்ணு அப்போவெல்லாம் நூறு வருஷத்துக்கு தாண்டி இருந்தாங்க.
ஆமாப்பா, அப்போ உள்ள சாப்பாடு அப்படி.
இனிமேல் வந்து குறுகு காலங்க.
ம்
இனி வர வர நீங்கள் சொல்கிற மாதிரி அறுபது வருஷத்துக்கு இருக்கிறதே பெரிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பாப்பா
இன்னைக்கு நிலைமை இப்படி இருக்குதுங்க. லாவண்யா, உங்களை கடவுள் தாம உதவி வைக்கிறாரு.
கண்டிப்பாப்பா.
ம் ம் சரிங்க.
சரிப்பா, அமௌண்ட் வாங்கிக்கிறீங்களா? ஆ thank you so much Australia sis. சகோதரி ஃபைவ் தௌசண்ட் ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் மா மாதமும் ஃபிஃப்டீன் தௌசண்ட் பதினஞ்சாயிரம் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க.
லாவண்யா, ரொம்ப நன்றி அம்மா. நன்றி.
நன்றிப்பா நன்றிப்பா. நம்ம வந்து மூணாவதாக வந்து குப்பாயம்மாவை பார்க்க வந்திருக்கோம். குப்பாயம்மாவை பற்றி தொடர்ந்து ரெண்டு வருஷமாக நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். முதுகு தண்டுவட பாதிப்பால் ரொம்ப அவஸ்திப்பட்டுட்டு இருக்கிறாங்க. முதுகு தண்டுவடத்தில் கேன்சர். தினந்தோறும் சாப்பாடு இல்லைன்னா கூட பர இருந்துருவாங்க, மாத்திரை இல்லாமல் இருக்க முடியாது.
ஆமாம்.
அம்மா ஆஸ்திரேலியா நாட்டில் இருந்தால் உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க.
ஆ சரி.
சகோதரி ஐந்தாயிரம் கொடுத்து உதவி இருக்கிறாங்க.
லாவண்யா பொண்ணுங்களா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
லாவண்யா பொண்ணுங்க. லாவண்யா பொண்ணு நல்லா இருக்கிறீங்க, குழந்தைங்களும் நல்லா இருக்கிறாங்களா? உங்களை மழை மாதிரி பேஞ்சிருக்குது சாமி, நீங்கள் தான் எங்களை காப்பாற்றுறீங்க.
அழாதீங்கம்மா. அவங்களோட வலி என்ன சொல்றது, இந்த சுற்றி யாருமே இல்லை, ஃபுல்லாக இது எல்லாமே வாழைத்தோப்பு தான். தனியாக அந்த குடிசை மட்டும் இருக்குதாம். பக்கத்தில் ஒரு பேச்சு துணை கூட யாரும் இல்லை. நாங்கள் வந்தால் தான் என்னம்மா, நான் வந்தால் ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
ஆமாங்க. யார் பேச்சு?
அவ்வளோ பேர் யாருமே தேடி வர மாட்டாங்க. நம்ம
ஆமாம் சாமி, ஒருத்தரும் வர்றதில்லை.
கேன்சர் ஃபோர்த் ஸ்டேஜில் இருக்கிறாங்க. ரொம்ப நாள் வரைக்கும் சொல்லாமல் தான் இருந்தோம். ஒரு ஸ்டேஜில் அப்புறம் சொல்கிற நிலைமை ஆயிடுச்சு. எல்லா விஷயமும் தெரியும். சரி, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு தான் இருக்கிறாங்க. Thank you sis, மருத்துவ செலவுக்காக உதவுனதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களோட அமௌண்ட்டு வந்து மெடிசனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். அப்பா தான் எல்லா வேலையும் அம்மாவுக்கு.
ம் அப்புறம் என்ன பண்ணுறது?
பாத்ரூம் கழுவி விடுறதுலேருந்து குளிக்க வைக்கிறதுலேருந்து
எல்லாம் வேலை
நான் நல்ல வேலை அவர்
எதுவுமே பண்ண முடியாது. எழுந்திரிச்சு கூட நிற்க முடியாது.
ம் எந்திரிச்சு
நிற்க முடியாது, நின்று தான் பிரச்சனையே இல்லையே.
ம்.
அவங்களோட வேலைகளை கூட அப்பா தான் பண்ணணும். அம்மா முன்னால் நல்லா சமைப்பாங்களாப்பா?
ஆ முந்தியெல்லாம் நல்லா சமைப்பேன். நல்லா இருக்கும்போது.
ம் நல்லா சமை வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது பிரெட்டு கம்பெனிக்கு தானேம்மா போனீங்க?
ம் வேலைக்கு போகும்போது.
ம்.
ம்.
வீட்டுக்கண்ணியாக இருந்தால் நல்லா சமைச்சு எல்லாம் சமைப்பாங்க.
நல்லா சமைப்பாங்க. சிக்கன் மட்டன். இப்போ அப்பா தான். அப்பா எப்படிம்மா குழம்பு வைக்கிறாரு?
நான் சூப்பராக பார்ப்பேன்.
சூப்பரா வைக்கிறாரு. சரி சரி சரி,
பழகிட்டே.
நான் கூட அந்த மாதிரி வைக்க மாட்டேங்க, நல்லா பார்ப்பேன்.
நல்லா வைக்கிறாரு. சூப்பர்மா சூப்பர்மா.
இல்லை மழை தான் குளிர் தாங்க முடியல,
பயங்கர குளிர் என்னம்மா, ஊட்டி மாதிரி இருக்குது.
பயங்கர குளிர். ஊட்டியில் சில்லுன்னு இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
ஆமாம்.
அம்மா வெளியில இருந்த ஆஹ் வெளியில தான் தூங்குறாங்க. நைட்டு எப்படிம்மா தூங்குறீங்க?
எங்கே தூங்குறதுங்க, அப்படியே குறுக்கி முறுக்கி உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். குறுக்கி முறுக்கி படுத்துக்க வேண்டியதுதான்.
பகல்ல கொஞ்சம் தூங்கிப்பீங்க.
பகல்ல எங்கே தூங்குறதுங்க, இந்த கோழி சத்தத்துக்கு தூக்கமும் வர்றதில்ல.
கோழி. ஆஸ்திரேலியா சகோதரி வந்துட்டு நம்மளுக்கு ஆரம்பத்துல இருந்து உதவும் போதே ஆஹ் பேரெல்லாம் எதுவும் சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டாங்க. இப்போ நம்ம ஆஸ்திரேலியா சகோதரி உதவி இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க பேரு என்ன எல்லாருமே கேட்கறது அதான்.
ம்
அப்படிதான் லாவண்யான்னு சொல்லிட்டு தெரிய ஆரம்பிச்சிச்சு.
ம்
ஆஹ் சகோதரியோட உதவியை இந்த மாதம் மூணு பேருக்கு உதவி இருக்கிறோம். ஆஹ் லட்சுமி பாட்டி, சரஸ்வதி அக்கா, குப்பாயம்மா. ஆஹ் ரொம்ப சந்தோஷம். நீங்க ஹாப்பியா இருக்கணும். Thank you so much sister. நீங்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும். நாங்க கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
லாவண்யா கண்ணு, ஒவ்வொரு நாளும் மாத்திரை இல்லாத என்னால் தூங்கவும் முடியாது, சாப்பிடவும் முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் என்னால் தாங்க முடியல.
மாத்திரை போட்டு எவ்வளோ நேரத்துலமா வலி கேட்கும்?
அது ஒரு மணி நேரம் கேட்குது, அவ்வளோதான்
ஒரு மணி நேரம் தான் அந்த மாத்திரை, வலியோட மாத்திரை.
அவ்வளோதான். அப்புறமா கூட கேட்குது, தூக்கமும் வராது.
சில நாள் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமலே ரெண்டு மூணு மாத்திரையே வலி தாங்க முடியாம எடுத்து போட்டுருவாங்களாம்.
ஆமாம்,
அந்த மாத்திரை போட்டால் ஒரு மணி நேரம் வலி இல்லாம இருக்கும்.
ஒரு மணி நேரம் தான் இருக்கும். அப்புறமெல்லாம் தூக்கங்கிறதே கிடையாது.
ம் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்திருக்காங்க அம்மா. லைஃபே
ஒரு நாளைக்கு நல்லா நிற்க மாட்டேங்குது.
கண்டிப்பா நிறைய அப்பாவும் அதே தான் சொல்லியிருக்கிறாரு. வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு உடனே வேலைக்கு ஓடிடுவாங்களாம்.
ஆமாங்க.
Thank you thank you so much Australia sis. நான் அமௌண்ட்டு கொடுத்துட்டு கிளம்புறேன். உங்களோட பியூர் ஹார்ட்டுக்கு லவ் you. நீங்கள் ஹாப்பியாக இருக்கணும்.
லாவண்யா கண்ணு, நான் சந்தோஷமா நல்லா இருக்கணும், நோவு நொடியில் நல்லா இரு, நல்லா சாப்பிடு. ஆண்டவன் நல்ல வழி விடுவான் நம்மளுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா. Thank you thank you so much sister.